பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளிலும் கூட நான் உங்களை எல்லாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக கதவுகளை திறந்திருக்கிறார், வாசல்களை திறந்திருக்கிறார் என்று சொல்லி உங்களை நான் ஆசீர்வதித்து உற்சாகப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்கலாம். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியை பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களிலும் நீங்கள் எங்கேயாவது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீர்களா? என் தேவனாகிய கர்த்தர் நீங்க எங்க புறக்கணிக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல உங்களை கொண்டு வைக்கும்படி அவர் உங்களுக்காக பேசுகிறார். இந்த இடத்தில் எலியாபை பார்த்தவுடனே சவுல் என்ன செய்கிறார், சாமுவேல் என்ன செய்கிறார்? கர்த்தர் இவனை தான் அபிஷேகம் பண்ண சொல்லுகிறார் என்று நினைத்து அவனுடைய சரீர வளர்ச்சியும் அவனுடைய எல்லா திறமைகளையும் பார்த்து அவனை அங்கு ராஜாவாக தீர்மானித்து ராஜாவாக்கும்படி தீர்மானித்து அபிஷேகம் பண்ண நினைக்கிறார். ஆனா என் கர்த்தர் சொல்லுகிறார், இவன் அல்ல இந்த இடத்துக்கு வர வேண்டியது, இவன் அல்ல ராஜாவாக வேண்டியது, நீ இவனை மாற்று என்று சொல்லுகிறார். ஏன்னா கர்த்தரே அவனை புறக்கணித்தேன் என்று சொல்லி அந்த வார்த்தை இந்த இடத்தில் சொல்லுகிறார். பாருங்க, தேவன் பாருங்கள், இங்க மனுஷன் முகத்தை பார்க்க, சவுல் முகத்தை பார்க்கிறார், ஆனா என் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். பிரியமான சகோதரனே சகோதரியே, அதுதான் நேற்றுக்கு நாம் பார்த்தோம். மனுஷனோட ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்குது, அல்ல அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்று சொல்லி நாம் வேத வசனத்தில் பார்க்கிறோம். ஏனென்றால் அநேகருடைய வாழ்க்கையில் இந்த நாட்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தேவனுடைய வழிநடத்தல் இல்லாதபடி பல சமயங்கள் நம் வாழ்க்கைக்கான தேவனுடைய வழிநடத்தலும் திட்டமும் அவருடைய விருப்பமும் அவருடைய சித்தமும் என்ன என்று அறியாதபடியினால் அநேகர் பாதை வழிவிலகி போய் கொண்டிருக்கிறீர்கள். அது நம்மளை அடிக்கடி குழப்பத்தில் கொண்டு போய் விடுகிறது. சரியான ஒரு திட்டம் பெரும்பாலும் நமது திட்டத்திலிருந்து வேறுபட்டு இருக்கிறதுக்கு காரணம் நமது அறிவுக்கு எட்டாத காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வழிநடத்த முடியாதனால்தான். அதனால் தான் நீங்க வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்கிறது. அப்படிதான் இங்கு என் தேவனாய் கர்த்தர் தாவீதை அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் அவர் முன்குறித்தபடியினால் மறுபடி சாமுவேலிடத்தில் அவர் சொல்லுகிறார். பாருங்கள், ஈசாயின் பிள்ளைகளை கொண்டு வரும்படி சொல்லி சொல்லுகிறார். அப்பொழுது ஈசா தன் குமார் 7 பேரையும் கொண்டு வந்து அந்த இடத்துல சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக சொல்லுகிறார்கள். தேவன் இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை என்று சொல்லி எல்லாவரையும் சொல்லிவிட்ட பிறகு மறுபடி அவன் கேட்கிறான், இனி உனக்கு குமாரர் இருக்கிறாள் என்று சொல்லும்போது இளையவன் ஒரு இவரான் இருக்கிறான் என்று சொல்லுகிறார். அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றார்கள். பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஒருவேளை புறக்கணிக்கப்பட்ட லிஸ்ட்ல கடைசி லிஸ்டா இருக்கலாம்.
உங்களுக்கு உருவத்துல தோற்றத்துல நீங்க மனிதர்கள் பார்க்கும்போது நீங்க அதற்கு லாய்க்கே இல்லை என்று இருக்கலாம். ஆனா என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். உங்கள் இருதயத்தை அவர் பார்த்து உங்களுடைய சிந்தைகளை அவர் அறிந்தபடினா அவர் உங்களுக்காக பேசுகிறார். தாவீது அந்த இடத்துல ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். பாருங்கள், தாவீது எப்படி இருந்தாராம்? அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர் இவன்தான், எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு தாவீது என் தேவனாய் கர்த்தர் அவருடைய இருதயத்தை அவர் அறிந்திருந்தார். அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டு இருந்தாலும் அவனுடைய இருதயத்தை கர்த்தர் அறிந்திருந்தபடினா அவனை ராஜாவாக திட்டம் செய்கிறார். புறக்கணித்து ஒரு மனிதனை அங்கு தேவனாய் கர்த்தர் புறக்கணித்து தாவீதை கொண்டு வைக்கிறார் என்றார். இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், உங்களுக்காக வாசல்கள் திறந்திருக்குது. ஏற்கனவே திறந்த வாசல்ல உங்களுக்கு பதிலாக ஒருத்தரை கொண்டு போய் அங்க யாராவது ரெக்கமெண்டேஷன் பண்ணி வைத்திருந்தார். ஒருவனு ஒரு மணவாளனோ மணவாட்டியோ திருமணத்துக்கு காத்திருக்கின்றார். உங்களுக்கு வர வேண்டிய மாப்பிள்ளை, உங்களுக்கு கர்த்தர் முன்குறித்த அந்த மனைவியோ யாரையாவது வேற நபர்கள் அவர்கள் வந்து இல்லை இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை தான் செட் ஆகும், இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொண்ணு தான் செட் ஆகும் என்று சொல்லி, இல்லை உங்களுக்குரிய வேலை நீங்க போய் இருக்க வேண்டிய இடத்துல வேற ஒருவருடைய ரெக்கமெண்டேஷன் மூலம் அவர்கள் போய் இருக்கிறாண்ட கவலைப்படாதீங்க. என் தேவனாய் கர்த்தர் உங்க இருதயத்தை பார்க்கிறார். அவங்களை என் தேவனாய் கர்த்தரே புறக்கணித்து உங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவர் உங்களுடைய வேதனைகள் அறிகிறார், இருதயத்தை பார்க்கிறார், உங்களுடைய கவலைகளை பார்க்கிறார். நிச்சயமாக உங்களை அந்த இடத்தில் கொண்டு வைத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு நாளும் அது வேதனை கொடுக்காது. அந்த ஆசீர்வாதம் நித்திய நித்திய நாட்களாக உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தரும். கர்த்தர் தாமே உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வழிகளிலும் அவரை நீங்கள் முன்னால் வைப்பீர்கள் என்றால், அவருக்கு உங்களுடைய இருதயத்தில் இடம் கொடுப்பீர்கள் என்றால், நிச்சயமாக என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு நாளும் தீங்கு விளைவிக்க மாட்டார். ஏனென்றால் உங்களுடைய ஆவி கர்த்தருடைய தீபமா இருக்குது. அவர் உங்களை பிரகாசிப்பிக்க செய்ய சித்தமுள்ள தேவன். உங்கள் வாழ்க்கையை இருளாயிருந்த வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றுகிற தேவனாய் கர்த்தர். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களோட ஆவி ஆத்துமா சரீரத்தை அவருக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக நீங்க சென்றடைய வேண்டிய இடத்துல அவரே கொண்டு போய் உங்களை உட்கார வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்பொழுது நீங்கள் செவிசாய்க்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.